Sabari, நீ இவ்வளோ கேவலமான வேலையை பார்ப்பேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலப்பா. நீங்கள் எல்லாருமே கிளிப்பு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ ஃபோர்ஸாக ஒரு பொண்ணை போய் என்னதான் கேமாக இருந்தாலும் போய் இடிக்கிறாரு, அதுவும் வேணும்னே வேற பண்ணுறேன்னு சொன்னார். Sabari அவர்கள் மேன் ஹேண்ட்லிங்கில் ஈடுபட்டாரா, வைலன்ஸில் ஈடுபட்டாரா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ப்ரோ அவர் ரெட் கார்டு கொடுக்கப்படுமா அவருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. விஜே பார்வதிக்கு என்ன ஆச்சு, ரொம்ப சீரியஸான ஏதாவது இஷ்யூஸ் இருக்கா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதை பற்றி தான் மொத்தமாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்க்க முன்னாடி மறக்காம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம அந்த லைக் பட்டனை தட்டிக்கோங்க மக்களே. நிறைய பேர் பார்க்குறீங்க, நான் லைக்கை தட்டு வரைக்கும் பார்த்து அதை தட்டி விட்டிங்கன்னா வீடியோ ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் ஆகும். ஸோ வீடியோக்குள்ள போகலாமா? வீடியோக்குள்ள போகலாம். ப்ரோ என்ன ப்ரோ ஆச்சு, பார்வதிக்கு ஒரு பக்கம் பூ மாதிரி கண்ணு வீங்கிட்டே ப்ரோ அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆமாங்க, பார்க்கவே ஒரு மாதிரி இருக்குது. அக்காவை இப்படி பார்க்க எப்படி கண்ணுன்னு கொடுத்துட்டு இருப்பாங்க. ப்ரோமோ எல்லாத்துலேயும் வருவாங்க. இப்போ மட்டும் என்ன, அக்கா தான் ப்ரோமோ, ப்ரோமோ தான் அக்கா அப்படின்னு சொல்கிறலாம். ப்ரோமோவதின்னு சும்மாவா பேர் வச்சாங்க? அந்த மாதிரி நிமிஷத்துக்கு நிமிஷம் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கேப்டன்சி டாஸ்க் மத்தியானம் போல் நடந்துச்சு மக்களே. பெல்லு பாட்டில் மணின்னு சொல்லி ஒரு டாஸ்க் நடந்துச்சு. பேர் கூட ஒழுங்காக வர மாட்டேங்குது பாருங்க. பாட்டிலை வந்து கலெக்ட் பண்ணதில் யார் பார்ட்டிசிபேட் பண்ணாங்கன்னா நம்ம திவ்யா அவர்கள், லாஸ்ட் வீக் கேப்டன் அவர்கள் வந்துட்டு இந்த வாரமும் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு சொல்லி பிக் பாஸ் சொல்லிட்டாரு. திவ்யா, பார்வதி அண்ட் நம்ம Sabari அவர்கள் 3 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இதில் என்னன்னா பசர் டு பசர் டாஸ்க் தான். பாட்டிலை வந்து கலெக்ட் பண்ணணும் இவங்க, ஓகேங்களா? இதுதான் சிம்பிள் டாஸ்க். இதில் வந்துட்டு என்னன்னா நம்ம திவ்யா அவர்களும் பார்வதி அவர்களும் என்ன பண்ணுறாங்க, நம்ம Sabari அவர்களோட இதை பாட்டில் எடுக்க டார்கெட் பண்ணுறாங்க, ஓகேங்களா? டார்கெட் பண்ணும்போது என்ன ஆகிடுதுன்னா, இவங்க வந்துட்டு பார்வதி வந்துட்டு நம்ம Sabari அவர்கள் பாட்டில் எடுக்க உள்ள நடுவில் வராங்க. வந்து அப்படி கீழே குனிஞ்சி ஒரு மாதிரி பாட்டில் உருண்டுட்டு, ஓகேங்களா, உருண்டு போயிட்டு போனோடனே இவங்க வந்துட்டு குனிஞ்சி அப்படியே எடுக்கிறாங்க. எடுக்கும்போது நம்ம Sabari அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, அதை அப்படியே கிளிப்பில் பாருங்களேன், நான் போடுறேன். ஸோ வந்துட்டு பார்த்துருப்பீங்க. ஸோ வந்துட்டு காலால் அப்படியே தடுக்கிறாப்புல. காலால் தடுக்கும்போது அவரோட முட்டி இருக்கு இல்லையா, அந்த முட்டி வந்துட்டு அப்படியே போயிட்டு அவங்க கண்ணில் அடிக்குது பார்த்துக்கோங்க. எவ்வளோ வலி இருந்திருக்கும். அப்படியே போய் கண்ணில் அடிச்சோன்னா ஒரு செகண்ட் வந்துட்டு அவங்களுக்கு வந்து என்ன நடந்துச்சுன்னே தெரியல, ஒரு மாதிரி பிளாங்க் அவுட் ஆகிட்டாங்க. அப்புறம் பிளாங்க் அவுட் ஆகிட்டு கேம் முடிஞ்சா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இல்லை, அப்போ முடிஞ்சோம் ஒரு மாதிரி பிளாங்க் அவுட் ஆகிட்டு ஏஞ்சி நின்னாங்க. ஏஞ்சி நின்னோடனே நம்ம Sabari அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, அவங்களுக்கு அடிபட்டுன்றது கூட பார்க்கல, போயிட்டு வந்துட்டு நம்ம பார்வதி அவர்கிட்ட இந்த பாட்டில் தூக்கிட்டு வந்துட்டாரு. அந்த உருண்டை பாட்டிலையும் எடுத்து வச்சுட்டாரு. ஸோ Sabari கிட்ட 2 பாட்டில் இருக்குது, ஓகேங்களா. திவ்யா கிட்ட 2 பாட்டில் இருக்குது. ஸோ பார்வதி அவர்கள்கிட்ட இந்த பாட்டில் தூக்கிட்டு வந்துட்டாப்புல. இப்போ என்ன விஷயம், கேம் முடிஞ்சிட்டா? அதோட முடியல. என்ன நடந்துச்சு, நம்ம பார்வதி அவர்கள் போயிட்டு திவ்யா அவர்களோட பாட்டில் எடுத்துட்டாங்க. ஒரு பாட்டில் எடுத்ததுனால ஸோ திவ்யா கிட்ட ஒரு பாட்டில், பார்வதி கிட்ட ஒரு பாட்டில், Sabari கிட்ட 2 பாட்டில் இருந்ததுனால Sabari இந்த வாரத்தின் தலைவர் ஆயிட்டார். தலை Sabariன்னு சொல்லிடலாம். ஏடா இப்படியா கேப்டனாவா அப்படின்ற மாதிரிலாம் கேட்க தோணுது. அதுவும் வந்துட்டு ஒரு நல்ல கேம் ஆடி ஒரு ஸ்போர்ட்டிவாக ஆடினா பரவாயில்ல, போயிட்டு ஒரு பொண்ணை போய் இடிச்சு தள்ளுறாரு மக்களே. அதுவும் சொல்கிறாங்க நம்ம பார்வதி புல்டோசர் மாதிரி வந்து என் மேலே அப்படியே தள்ளுறான் அப்படின்ற மாதிரி. பார்க்க அப்படிதான் ஏன் இருந்துச்சு. அது ஒரு பொண்ணுயா, நீ என்ன ஏதோ ஒரு பொருளை தள்ளுற மாதிரி போயிட்டு இப்படி ஒரு இடி இடிக்கிறாரு.
பார்வதி பறந்து போய் அந்த பக்கம் விழுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக அது நீங்கள் பார்க்கும்போது என்னப்பா நான் திடீர்னு வந்துட்டு நான் வந்துட்டு வெளியே ஒர்க்கில் இருந்துட்டு நான் வந்து பார்க்குறேன் ப்ரோமோவை பார்த்துட்டு என்னப்பா அது கண் அடிச்சு கண் இப்படி வீங்கி போய் கிடக்குது, படத்தெல்லாம் காட்டுவாங்களா மக்களே, அந்த மாதிரி கிடக்குது. நான் பார்த்து ரொம்ப பயந்துட்டேன் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க. கன்வர்ஷன் ரூமில் போய் ரொம்ப பயந்துட்டாங்க பார்த்துக்கோங்க, ரொம்பவே பயந்துட்டாங்க நம்ம பார்வதி அவர்கள். கண்டிப்பாக இருக்கும் இல்லையாங்க, அவங்க ஒரு மீடியா பர்சனு, கண்டிப்பாக கேமராவில் இருக்கணும், பிக் பாஸ்லேயே இருக்கணும். கேமராவில் எப்படி பார்ப்பாங்க, அப்புறம் கண்ணில் இருக்க ஏதாவது ஆகிட போகுது, கண் ஏதாவது பார்வை போய், அந்த மாதிரி ரொம்ப பயந்துட்டாங்க. ஏன்னா அது இடிச்சோடனே பயங்கரமாக வீங்கிடுச்சு மக்களே. சடனாக ஒரு ரியாக்ஷனு எல்லாருமே பார்த்துருக்காங்க. உண்மையாக வந்துட்டு அடிபட்டோன்னே ரொம்ப பாசமாக கேர் பண்ணதுன்னா ரெண்டே ஆள் தான் மக்களே, ரெண்டே ஆள் தான். உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும், நம்ம கமு மாமா, கமு மாமாவும் நம்ம தண்ணி பழம், தண்ணி பழம் நம்ம பார்வதிக்கு எவ்வளோ பாண்ட் இருக்குன்றது தெரியும். நம்ம கமு மாமாவுக்கும் பார்வதிக்கு நல்ல பாண்ட் இருக்கு. இவங்க ரெண்டு பேர் தான் ட்ரூவாக ஜென்யூனாக கேர் பண்ணுது, ஓகேங்களா. மற்ற எல்லாமே விஷம் மக்களே, விஷம்னா விஷம், சரியான விஷம். ரெண்டு கேங் ஃபார்ம் ஆயிடுச்சு மக்களே வீட்டுக்குள்ள, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரெண்டு கேங் ஃபார்ம் ஆயிடுச்சு. ரெண்டு கேங் இல்லை, 3 நாள்னு போயிட்டு இருக்கு. ஆனால் ஒரு கேங் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கேங், அன்பு கேங், ஓகேங்களா. கனி அவர்கள், Sabari அவர்கள், எஃப்ஜே அவர்கள், இவங்க எல்லாருமே சேர்ந்து விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள், சுபிக்ஷா அவர்கள், ஏன்னா இவங்க எல்லாருமே ஒரு கேங், ஓகேங்களா. இப்போ புதுசாக ஒரு பயங்கரமான ஒரு கேங் உருவாகிட்டு இருக்கு. அது வேற மாதிரி ஒரு பயங்கரமான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த நிறைய கொடுக்கும்னு நினைக்கிறேன். அது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம சாண்ட்ரா, திவ்யா, பிரஜன், பார்வதி, கமருதீன், இவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு கேங் ட்ரை பண்ணுறாங்க. நீங்கள் எல்லாருமே பார்த்துருக்கலாம் அந்த நாமினேஷன் டிஸ்கஷன். ப்ரோவா நான் ப்ரோ நாமினேஷன் டிஸ்கஷன் பண்ணுறாங்க, அதுக்கு போய் மாசுன்றீங்க. நாமினேஷன் டிஸ்கஷன் பண்ணது தப்புங்க, கண்டிப்பாக அது தப்பு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நம்ம அந்த அன்பு கேங்கை கண்டிப்பாக உடைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பிளான் பண்ணி ஓட்டு போட ட்ரை பண்ணாங்க. பட் ஆனால் எல்லாமே ஃப்ளாப் ஆயிடுச்சு. உள்ளே போய் நம்ம தண்ணி பழம்னா மாற்றி குத்திட்டாரு, எல்லாருமே மாற்றி மாற்றி குத்தி நம்ம எஃப்ஜி அவர்கள் நாமினேஷனுக்கு வரல, கானா வினோத் வரல, எல்லாருமே தப்பிச்சு போயிட்டாங்க. இப்போ யார் தான் இப்போ நாமினேட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். நாமினேஷன் லிஸ்ட் ஒரு 10 பேர் ஆயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த வாரம் ரம்யா அக்காக்கு இல்லை அரோகரா அக்காக்கு பூஜையை போட்ட வேண்டியதுதான் அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ஸோ இந்த மேட்ருக்கு வருவோம், நம்ம பார்வதி அக்கா மேட்ருக்கு. இது எப்படி ப்ரோ, இது மேன் ஹேண்ட்லிங்கா இல்லை வைலன்ஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இது வந்துட்டு என்னதான் கேமாக இருந்தாலுமே கொஞ்சம் அரங்கண்டா வைலன்ஸை கையில் எடுத்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுதுங்க. நீங்கள் கிளிப்பை பார்த்துருக்கலாம். வாண்டடாக திருப்பி திருப்பி போய் போய் வந்துட்டு நான் அப்படி தான் பண்ணுவேன், அப்படி தான் வேணும்னே தான் தள்ளு அப்படின்றதுக்கு கண்டிப்பாக ஒரு இதுதான் வந்துட்டு ரொம்ப ஹார்ஷான ஒரு பிஹேவியர் தான். வயலன்ஸில் தான் இது வந்து இன்க்ளூட் ஆகும். தெரியாமல் பண்ணுறது வேற, வாண்டடாக நான் அப்படி தான் தள்ளுவேன் அப்படின்னு சொல்லும் போது தான் நம்ம விஜே பார்வதி வந்துட்டு ஒரு பீப் வேர்டுன்றது போட்டிருப்பாங்க. ஒரு என்ன வார்த்தைன்றது எனக்கு தெரியல, அது பீப் பண்ணியிருந்தாங்க, அந்த வார்த்தை வந்து போட்டிருந்தாங்க. அப்படியா நான் தள்ளுவேன், திருப்பி திருப்பி தள்ளுவேன்னு சொல்லிட்டு நம்ம Sabari அவர்கள் வந்துட்டு கண்டினியூஸாக அது பண்ணிட்டு இருக்காப்புல.
திருப்பி திருப்பி பண்ணுறாப்புல. எப்பா Sabari உனக்கு என்னப்பா எதுவுமே தெரியாது, நான் வந்து நல்லவன் வல்லவன், நான் தான் இந்த வீட்டிலே ஜெம் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தியப்பா, நீ இப்படி பண்ணிட்டியப்பா அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. இதில் வேற நான் போன சீசன் வின்னரை வேற வச்சு கம்பேர் பண்ணுறேன். ஐயா அந்த மனுஷன் எப்படி கேம் பிளே ஆடினா, நீ எப்படி கேம் பிளே ஆடிட்டு இருக்க? ஐயா உனக்கு ஹேஷ்டேக் வெளியே கொடுக்குறதெல்லாம் தெரியலையா? Saint Sabari, content blocker Sabari அப்படின்ற மாதிரிலாம் கொடுக்குறது தெரியலையா? மொதல் கேம் ஒழுங்கா அடுப்பா, அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ஏன்னா லாஸ்ட் சீசனில் ஒரு மனுஷன் கேம் ஆடினாப்பில் அதெல்லாம் என்ன மாதிரி கேம், அதெல்லாம் கம்பேர் பண்ணலாமான்னு கேட்குறேன். அதுக்கெல்லாம் சில பேர் ஒரு கூட்டம், ஒரு 5 பேர் 6 பேர் கூட்டம் உட்காந்து ஃபயர் விட்டுட்டு இருக்கு. Sabari என்ன பண்ணுற, ஒன்றுமே பண்ணல மக்களே. அதுக்கு வேற தள்ளி விட்டு வேற நாம தான் கண்டென்ட் கிங் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காப்புல மனசுல. டைட்டில் வின்னர்னாவே நினச்சிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன் மனுஷன். எனக்கு அதுதான் எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, இவரை பார்க்கும்போது சீசன் 7 வந்துட்டு சரவண விக்ரம் தான் ஞாபகம் வராரு மக்களே. யாருக்கெல்லாம் ஞாபகம் வருதுன்னு சொல்லுங்க. எனக்கு சபரியை பார்த்தா மட்டும் சீசன் 7 சரவண விக்ரம் ஞாபகம் வராரு. உங்களுக்கெல்லாம் வராரான்றதை மாரகா அவகாசத்தில் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நிறைய சிமிலாரிட்டிஸ் இருக்குது ரெண்டு பேருக்குள்ள. டைட்டில் வினர்னு அவங்களே அவங்க மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க, நாம் தான் கெத்து, நாம் தான் கிங் அப்படின்ற மாதிரி நினச்சிருக்காங்க. இன்னொருத்தரும் இருக்காரு தண்ணி பழம், அவருமே வந்துட்டு நினச்சிட்டு இருக்காரு நம்ம தான் கிங். அவர் கூட இப்போ குறைஞ்சிச்சுன்னு நினைக்கலாம். அவர் வந்து நான் தான் ஆக்டிங்கில் அப்படின்ற மாதிரி தான் இருக்காரு. இவர் என்னன்னா இந்த ஷோக்கே நான் தான் கிங்கு, நான் தான் டிஆர்பி கொடுக்குறேன், நான் தான் அது இதுன்ற மாதிரி ஒரு ஒன்று பண்ணுறாப்புல. அது பார்க்கும்போது நம்மளுக்கு உண்மை என்ன, நம்மளுக்கு வெளியே தானே, நம்மளுக்கு தானே தெரியும், அவருக்கு எங்கே தெரிய போகுது. அதுவும் சேவ்டாயோன்னே அப்பா மக்கள் பயங்கரமாக இது பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணார். ஸோ அதை விட்டுருவோம். நீங்கள் Sabari பற்றி என்ன நினைக்கிறீன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு கண்டஸ்டன்ட் இருக்காங்க மக்களே. அந்த கண்டஸ்டன்ட் பேர் கூட நான் சொல்ல மாட்டேன், அவங்களுக்கு ஒரு பேர் வந்துட்டு உருவாக்கிட்டாங்க ட்விட்டர் பக்கம் எல்லா பக்கமும் அதுதான் ஓகேங்களா. கேமியானான்னு ஒரு பேர் இருக்குது மக்களே, கேமியானான்னு ஓகேங்களா. அவங்க ரொம்ப வஸ்தான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க வீட்டுக்குள்ளே ஒரு வாரங்களா ஓகேங்களா. நேற்று நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், நேற்று வீடியோவில், இன்னைக்கு காலைல வீடியோவில் சொல்லியிருப்பேன், பிரவீன்ராஜ் அவர்கள் எவிக்ட் ஆகும்போது நேற்று எவ்வளோ எமோஷ்னலாக எவ்வளோ அழுக வர மாதிரி ஒரு விஷயம் இருந்துச்சு. ரொம்ப எமோஷ்னலாக கண்கலங்குற மாதிரி இருந்துச்சு. எல்லாரும் அழுதுட்டாங்க லிட்டரலாக. நம்ம ரம்யால இருந்து எல்லாருமே, கனியில இருந்து எல்லாருமே அழுதுட்டாங்க. அப்போது தலையை குனிஞ்சு போட்டு சிரிக்கிறாங்கன்னா எவ்வளோ பெரிய இதாக இருக்கும் பார்க்கல. அப்புறம் இன்னொரு விஷயம், கேமராவில் உட்காந்து சுபிக்ஷாவும் வியானாவும் உட்காந்துருக்காங்க. கேமரா இருக்கு மக்களே, கேமரா பார்க்குது. சுபிக்ஷா கேமரா எனக்கு ஃபோக்கஸ் வைக்குதா இல்லை உனக்கு தானே வைக்குது, ஏன்னா நான் இப்போ பெசஞ்சு சாப்பிட போகிறேன் அப்படின்னு கேமரா வந்து டக்குன்னு வந்து ஃபோக்கஸ் வச்சிச்சு வியானா அவர்கள் மேலே. உடனே வந்துட்டு அப்படியே ரெண்டு கலரில் அப்படியே ரெண்டு விரல் அப்படியே ஃபாரின் ரிட்டன், இப்போ தான் ஃபாரின்லேருந்து ரிட்டன் ஆன மாதிரி ரெண்டு விரல் எடுத்து நான் இப்படி தான் சாப்பிடுவேன் அப்படின்ற மாதிரி சாப்பிட்றாங்க. ஏம்மா நீ 24 மணி நேரம் ஆக்டிங் போகிறேன்னு மொதல் வந்தனாலே கண்டுபிடிச்சிட்டாங்க எல்லாரும் அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ஸோ நீங்கள் வியானா பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பார்த்து பண்ணி விடுங்க மக்களே, நாமினேஷனுக்கு வந்திருக்காங்க, அக்காவுக்கு பார்த்து பார்த்து பூஜை போட்டு விடுங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ஸோ இந்த மேட்ரு வீக்கெண்டில் பெருசாகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பெருசாகும். ஏன்னா பெருசாக கண்ணு வீங்கிடுச்சுங்க இவங்களுக்கு, வேற மாதிரி வீங்கிடுச்சு. நம்ம Sabari அவர்கள் வேற கன்ஃபெஷன் ரூமில் போய் ஒரு அழுகையை போட்டு, சார் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது சார், இவங்க ஒரு வாரம் ஃபுல்லாக ஒரு மாதிரி பண்ணுறாங்கன்ற மாதிரி எனக்கு பயமாக இருக்கிறான்னு நம்ம பிக் பாஸ் கிட்ட போய் ஒப்பாரி வச்சிட்டாரு.
ஸோ இது வந்துட்டு கண்டிப்பாக நம்ம பார்வதி அக்கா எப்படி இதை வீக்கெண்ட் மாற்ற போகிறாங்கன்னு பார்வதி அக்கா கையில் தான் இருக்குது. ஓகேங்களா? வேறு மாதிரி மாற்றிட்டாங்கன்னா சபரிக்கு கண்டிப்பாக இது ஆபத்தாக மாறும். ஓகேங்களா? இது கண்டிப்பாக மேன் ஹேண்ட்லிங்கில் தாங்க வரும். ஏன்னா என்ன தான் வந்து தெரியாமல் பண்ணாலுமே அந்த மனுஷன் வந்து கால் அட்ஜஸ்ட் காலை வந்துட்டு தடுக்க போய் பண்ணாலுமே அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கிளிப்பை பார்த்துருக்கலாம், வேணும்னே போய் ஃபோர்ஸாக தள்ளுறாப்புல, தள்ளி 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 விட்டுட்டு இருக்காப்புல. பாரு எப்படி வந்துட்டு ஒரு மனுஷன் வந்துட்டு ஃபோர்ஸாக தள்ளும்போது அந்த வைப்ரேஷன் எப்படி அடிக்கும் தெரியுமா மக்களே? அதுவும் முக்கியமாக ஒரு பெண்ணை வந்துட்டு தள்ளும்போது அது எவ்வளோ ஃபோர்ஸாக தள்ளினாரு தெரியுமா? தள்ளி விடுறாரு, பார்வதி போய் அந்த பக்கம் போய் விடுறாங்க. சொல்கிறாங்க புல்டோசர் மாதிரி இருக்காங்க, நான் தள்ளுறான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு உண்மையிலே பெர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரி தான் தோணுச்சு. ரொம்ப பாவங்க, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. என்னதான் கேமாக இருந்தாலுமே வேணும்னே தன்னை மாதிரி தான் இருந்துச்சு. அதையும் சொல்கிறாரு சபரி, நான் வேணும்னே தான் பார்வதி தள்ளினேன், வேணும்னே தான் பண்ணேன் அப்படின்றாரு. இவரெல்லாம் வச்சு என்ன பண்ணுறது? இவரெல்லாம் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். அதில் வேற ஆக்டிங் போடுறாரு, அழுது வேற ஆக்டிங் போடுறாரு. நீ சபரியை பற்றி என்ன நினைக்கிறீன்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இந்த விஷயத்தில் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க? My support is for Parvathy in this issue. நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் சப்போர்ட் பார்வதியா இல்லை சபரியான்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட வீக்லி டாஸ்க் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.